திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துவின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடியேனுனை போற்றுகின்றனை. எல்லாம் அல்ல அருள்மிகு வடிவுடைய நாயகுடன் அவர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதலுக்கும் வணங்குதலுக்குரிய உயர்திரு திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவருடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், மேடையில் உள்ள சான்றோர்கள் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். அடியனுக்கு இந்த வாய்ப்பை நல்கிய வாருங்கள் வளருவோம் அமைப்பை சார்ந்த ஐயா அவர்களுடைய திருவடியை வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். நம்ம எல்லாரும், அதாவது எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இன்னைக்கு. இதுதான் இப்ப தங்கபாண்டி ஐயா சொன்னாங்க, லக்னாதிபதி நீசம் பெற்றால், நீசம் இப்ப இங்க காட்டுது எனக்கு வாய்ப்பு, நீசம் இப்ப இங்க காட்டுது. ஆனால் வளருவோம் என்ற ஊக்கம் என் மனதில் உள்ளது. புரியுதுங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போறது செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் அப்படின்னா பயம் எல்லாரும். ஒரு காலத்துல செவ்வாய்னா ரொம்ப பயம். மங்களகாரகன் அவன், அவனை கண்டு பயப்படலாமா? அதாவது அவனுக்கு அதிதேவதையாக சொல்லக்கூடிய முருகப்பெருமான சொல்லும் பொழுது தாய் முகமும் தந்தை முகமும் உடையவன், அவனை கண்டு நாம் பயப்படலாமா? நம்ம எப்படி வந்தோம் தெரியுங்களா? இந்த உடம்பு எப்படி வந்ததுன்னா அகங்காரம் என்ற தத்துவத்திலிருந்து தான் வந்தது. இந்த உலகமே மூன்று குணங்களால் இயங்குகின்றது. மூன்று குணங்கள். ஒன்று சாத்வீகம், இன்னொன்று ராஜசம், இன்னொன்று தாமசம். அது என்ன சாத்வீகம், ராஜசம், தாமசம்?
சாத்வீகம், ராஜசம், தாமசம். சாத்வீக குணம் என்றால் அமைதியான குணம், ஞானம், தவம், பொறுமை, ஐம்புலன்களையும் அடக்கக்கூடிய திறன், பிறருக்கு உதவக்கூடிய ஈகை, இப்பேற்பட்ட அற்புதமான குணம் சாத்வீகம். சாத்வீகம் அறிவை வளர்க்கக்கூடிய குணம். ஒரு படிக்கின்ற மாணவன் சாத்வீக காலத்தில் படிக்க வேண்டும். சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியருக்கும் சாத்வீக குணம் வேலை செய்யணும். அப்பதான் நிறைய. அடுத்தது ராஜசம். இந்த ராஜச குணம் என்றால் என்னன்னா கொண்டதில் உறுதி கொள்ளுதல். எல்லாரும் சாப்பாட்டுக்கு போனாலும் சேரை பார்த்து என்னால பேச முடியும், அதான் ராஜச குணம். புரியுதுங்களா? வெறும் சேரை பார்த்து என்னால பேச முடியும். ஏன் அப்படின்னா இது ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு, யாரோ 4 பேர் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அதுதான் ராஜசம். ராஜச குணம் என்பது உழைப்பு, அயராத உழைப்பு. அதுக்கடுத்து தாமசம், களவு, கொள்ளை, கொலை, காமம், இதெல்லாம் தாமச குணத்துக்குரியது. சோம்பல், தூக்கம், இதெல்லாம். அப்போ இந்த அகங்காரம் என்பது மூன்று விதமாக சொல்லப்படுகின்றது. ஒன்று, இந்த முக்குணங்கள் தான் உலகமே. இந்த முக்குணத்தோடு அகங்காரம் என்ற தன்மை. அகங்காரம் என்ன? நான் இதை செய்வேன், நான் இதை முடிப்பேன், நான் இதை செய்து முடிப்பேன், இதுதான் அகங்காரங்க. நம்ம எல்லாரும் சொல்றோம்ல, நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, இந்த நான் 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 என்று சொல்லக்கூடிய விஷயம்தான் அகங்காரம். அதுக்கு காரகத்துவம் யாரு? செவ்வாய். அந்த செவ்வாயை பற்றித்தான் நாம் எல்லாருமே செயல்படுறோம். இந்த செவ்வாய் அதுதான் அகங்காரம். இதை மூன்று விதமாக பிரிக்கலாம். இந்த குணத்தை சேர்த்தி, முக்குணத்தை சேர்த்தி, சாத்வீக அகங்காரம், ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம். சாத்வீகம், ராஜசம், தாமசம், முக்குணங்களோடு சேர்த்துனீங்கன்னா மூன்று விதம். இதுல நாம் எல்லாருமே தாமச அகங்காரத்திலிருந்து தான் இந்த உடம்பு தோன்றியது. இந்த உடம்பு தாமச அகங்காரத்திலிருந்து தான் தோன்றுச்சு. தாமச அகங்காரத்துக்கு என்ன சொன்ன? காமம் சொன்னா, நம்முடைய தாய் தந்தையருடைய காமத்தில் இருந்துதான் நாம் உருவானோம், இல்லைங்களா ஐயா? உண்டா இல்லையா? தாய் தந்தையருடைய காமம் தான் நாம் உருவாக காரணம். தாயினுடைய சுரோனிதம் சிவப்பு ரத்தம், தந்தையினுடைய உயிரணு, தந்தையினுடைய உயிரணு தாயினுடைய சுரோனிதத்தை சென்றடைந்து அந்த சுரோனித கட்டிதான், ரத்தம் தான் நாம் உருவாகுவதற்கு காரணம்.
நம்ம ஜாதகத்துல ரத்தகாரகன் யார் சொல்றோம்? செவ்வாய். செவ்வாய் தான் ரத்தகாரகன். அப்ப நம்ம எதிலிருந்து உருவானோம்? தாமச அகங்காரம் என்ற ரத்த கட்டியில் இருந்து உருவான பிண்டம் இது. அந்த பிண்டம் தான். இதுக்கு உயிர் கொடுத்தது தந்தை, இந்த பிண்டம் தாய் கொடுத்தது. இதுதாங்க. இப்போ இந்த ரத்தத்தில் இருந்து தான் நம்ம உருவானோம். இந்த வரல் எனக்கு இது வரல் ரத்தம் வருது, இதுக்கு ரத்தப்புக்கு எனக்கு ரத்த ஓட்டம் இல்லைன்னு அந்த உடம்பு என்ன ஆகும்? அப்படியே அழுகி விழுந்துரும். ஒரு உறுப்புக்கு ரத்த ஓட்டம் போகலைன்னு என்ன ஆகும்? அந்த உறுப்பு அப்படியே சிதஞ்சு விழுந்துரும். விழுந்துருமாங்க ஐயா? விழுகாதா ஐயா? விழுந்துருமா இல்லையா? அப்போ அந்த ரத்த ஓட்டத்துக்கு காரணம் செவ்வாய். செவ்வாயிலிருந்து தான் அந்த உடம்பு வந்தது. புரியுதுங்களா? அப்போ அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லி இந்த ரத்தம் ஏதோ நம்ம ஜாதகத்துல பாவகத்தோடு எது சம்பந்தப்பட்டது தெரியுங்களா? காலபுருஷனுக்கு 4 என்று சொல்லக்கூடிய கடகம், காலபுருஷனுக்கு 8 என்று சொல்லக்கூடிய விருச்சகம், காலபுருஷனுக்கு 12 என்று சொல்லக்கூடிய மீனம். இந்த மூன்று ராசிகளோடு ரத்தம், நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் சம்பந்தப்பட்டது. இந்த மூன்று ராசிகள் என்ன ராசி ஐயா? மீனம், கடகம், விருச்சிகம் மூணு என்ன ராசி? மோட்ச தத்துவ ராசி மட்டுமல்ல, மனோராசி, நம்முடைய மனதை குறிக்கக்கூடிய ராசி. உண்டா இல்லையாங்க ஐயா? நம் மனதை குறிக்கக்கூடிய ராசி. அப்போ அந்த மனம், மனதுக்கும் ரத்த ஓட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா? இன்னைக்கு மனசு பிரச்சனைனா ரத்த ஓட்டம் வேகமாகுதா இல்லையா? மனசு சரியில்லைன்னா ரத்த ஓட்டம் வேகமாகுதா இல்லையா? அப்ப மனசு அமைதியா இருந்தா ரத்த ஓட்டம் சீர்படுதா இல்லையா? இதுல இயல்பாக சிந்திக்கும் மனம் கடகம். அந்த தண்ணி நீரோட்டம் இயல்பா ஓடிக்கிட்டு இருக்கும், அது இயல்பாக சிந்திக்கும் மனம். எதிர்மறையாக சிந்திக்கும் மனம் விருச்சகம். இந்த அமைதிப்படுத்தி மீண்டும் இயல்பு நிலைக்கு சாந்தப்படுத்தி கொண்டு வரக்கூடிய மனம் மீனம். புரிஞ்சுக்குங்க. இந்த மூன்று மனோதத்துவ ராசி தான். புரியுதுங்களா? அப்போ இந்த மூன்று ராசிகளும் நம்முடைய ரத்தத்தோடும் நம்முடைய மனம் சம்பந்தப்பட்டது. அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. இப்போ செவ்வாய் தோஷத்துல என்ன சொல்றாங்க? லக்னம், லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்கிறார்கள். அதுக்கு விதிவிலக்கு நிறைய இருக்கு. நான் அதை இன்னைக்கு சொல்றதுக்கு நேரம் இல்லை, அது வேண்டாம் விட்டுருங்க. ஏன் சொன்னாங்க? இங்க பாருங்க, லக்னம்ங்கிறது நீங்க தான் இயங்குற புள்ளி.
அங்க செவ்வாய் தனித்து இருந்தால் தோஷமே இல்லை. செவ்வாயுடன் ராகுவோ கேதுவோ சனியோ சேரும் பொழுது தோஷமாக மாற்றப்படுகின்றது. ஏன்? தாமச அகங்காரமாக மாறுகிறது. அதே செவ்வாய் தாமச அகங்காரமாக மாறுகிறது. உங்களுடைய இயக்கம் தாமசமானால் என்னாகும்? உங்களுடைய செயல்கள் மாறுபடும். அதே ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அதாவதுங்க, இந்த ரெண்டாம் இடம் வள்ளுவர் ஒரு அருமையான விஷயம் சொல்லுவார். இல்லறத்தானுக்கு இந்த ரெண்டாம் இடம் இயல்பாகவே சுக்கிரனுடைய வீடு, இனிமையாக பேசக்கூடிய இடம், இனிமையை குறிக்கக்கூடிய இடம். எப்பவுமே இல்லறத்தான் இனியவை கூறணும். காமத்து பாலில் ஒரு விஷயம் சொல்லுவார், உன் வாழ்க்கை மனைவியோடு சந்தோஷமா இருக்கணுமா, நீ என்ன சொல்லணும் தெரியுமா? நலம் புனைந்து உரைக்க வேண்டும். அது என்ன நலம் புனைந்து உரைத்தல்? பொய் பேச தெரியணும். மனைவிட்ட பொய் பேசணும். எங்க மனைவிட்ட பொய் பேசணுமா? எல்லா விஷயத்திலும் பொய் பேசணுமா? அப்படி அல்ல. மனைவியுடன் நீ தனிமையில் இருக்கையில் அவள் அழகை புகழ்ந்து பேசணும். மனைவி கணவனுடைய அழகை புகழ்ந்து பேசணும். நீங்க என்ன சொல்றது, அந்த அழகை புகழ்ந்து பேச தெரியணும். நீ ஊர்வசி மாதிரி இருக்க, நீ நயன்தாரா மாதிரி இருக்க, இப்படிலாம் சொல்ல தெரியணும். அது இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதுல ஒரு சந்தோஷம். புரியுதுங்களா? நீங்க தலை மாதிரி இருக்கீங்க அப்படின்னு மனைவி சொன்னா நமக்கு தலை இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் நமக்கு ஒரு சந்தோஷம். புரியுதுங்களா? அப்போ அந்த சந்தோஷம்தான் இல்லற வாழ்வை, தாம்பத்தியத்தை இணைக்கும். இந்த ரெண்டாம் இடத்துல யாருக்காவது செவ்வாய் சனி இருந்தா இவங்க வாயில காலங்களில் நீ வசந்தம் கலைகளிலே நீ ஓவியம் வருமா? செவ்வாய் சனியும் சேர்ந்திருந்தா வருமா? அந்த வாக்கு வருமா? ஏன் என்ன பாரு. ஏன்னா செவ்வாய் சனியே தர்க்கவாதம், தர்க்கம் பேசக்கூடிய அமைப்பு. அவங்க வக்கீல் ஆகலாம். அவங்ககிட்ட இந்த இனிமையான வார்த்தை வருமா? வராது. இதைத்தான் தோஷம் என்று முன்னோர்கள் சொன்னார்கள். நாலாம் இடம் மனோஸ்தானம். இந்த மனோஸ்தானத்துல செவ்வாயோடு சனியோ ராகுவோ கேதுவோ சேர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்க மனம் இனிமையாக டிராவல் பண்ணுமா? எப்பவுமே ஒரு ஆக்ரோஷத்தில் இருக்கும். அதைத்தான் தோஷம் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, எட்டாம் இடம் 7 காமத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். அங்க தாமசம் வந்தா என்னாகும்? அதே மாதிரி எட்டாம் இடம், இந்த எட்டாம் இடம் எதிர்மறையாக சிந்திக்கும் இடம். இங்க எதிர்மறையை சிந்திக்கும் மனம். இங்க செவ்வாய் சனி செவ்வாய் ராகு இதெல்லாம் போய் வந்தா என்ன ஆகும்?
அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் வேணும். இப்ப புரியுதுங்களா? அதாவது ரெண்டாம் இடம் ஆத்துக்காரர் ரெண்டுல செவ்வாசனி, ஏன் என்ன அப்படின்னு கேட்டா அங்கிருந்து எப்படி குரல் வரணும்? இப்ப என்ன சொல்றீங்க இப்படின்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, இங்க அடங்கிக்கும். அமைதியான ஆள்கிட்ட அந்த குரல் வந்தா என்ன ஆகும்? பிரச்சனை தான் வரும். புரியுதுங்களா? அப்போ அது மட்டுமல்ல, செவ்வாய் நம் உடம்பில் ரத்தத்தை குறிக்கின்ற கிரகம். நான் சொன்னதே என்ன சொன்னேன்? தாமச அகங்காரத்திலிருந்து அந்த உடம்பு உருவாச்சுன்னு சொன்னேன். ரத்தத்தில் இருந்தா உடம்பு உருவாச்சு. அப்போ இந்த ஸ்தானங்களில் செவ்வாய் பாவகிரகங்களுடன் சேரும் பொழுது, தாம்பத்தியத்தில் சிறுவரும் சேரும் பொழுது உடல் ரீதியாக சில தொந்தரவுகளை கொடுக்கும். அதனால் தான் நம்முடைய முன்னோர்கள் செவ்வாய் தோஷத்தை லக்னம், லக்னத்திற்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8, 12 தோஷம் என்றார்கள். ஆனால் அப்படியே எடுத்துக்க கூடாது. தனித்த செவ்வாய் தோஷம் செய்யாது. பாவகிரகங்கள் சேரும் பொழுது அந்த செவ்வாயினுடைய தன்மை தாமசமாகவும் ராஜசமாகவும் மாற்றப்பட்டு அதனால்தான் செயல்பாட்டிலும் உணர்விலும் செயல்பாட்டிலும் மாற்றங்கள் வருவதால் இன்னொரு நபர் நம்மோடு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் அதை தாங்க முடியாமல் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதைத்தான் இன்னைக்கு சொல்லலான்ட்டு வந்தேன். அது மட்டுமல்ல, அன்னைக்கு நேற்று ஒரு கேள்வி கேட்டாங்க, ரத்தம் நம் உடம்பில் எப்போ உற்பத்தி பாதிக்கப்படும் அப்படின்னா ஹீமோகுளோபினே இல்லை, ரத்தம் குறைஞ்சிருச்சுமாங்க. ஒருத்தருக்கு செவ்வாயும் சந்திரனும் பாதிக்கப்பட்டு அதற்குரிய தசாபுத்திகள் நடக்கும் காலத்தில் ரத்தம் உற்பத்தி பாதிக்கும். இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இதுக்கு நம்ம அதனாலதான் மாதுளம்பழம் நிறையா சாப்பிட சொல்லுவாங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யணும். புரியுதுங்களா? சரி, மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது அடியேன் பேசுகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த வாருங்கள் வளருவோம் அமைப்பை சார்ந்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பும் இன்னொரு 2 கிளாஸ் இந்த கிளாஸ் முடிச்சுட்டு விரைவில் புது பேஜ் ஆரம்பிக்கப்படும். இது வந்து யூடியூப்ல இந்த வீடியோவும் கொடுக்க போகிறோம். நம்முடைய புதுசாக யாராவது ஜோதிடத்தில் சித்தாந்த ஜோதிடம் அடிப்படையும் உயர்நிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இதில் வீடியோவில் கீழே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன்.